மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணி பாஜக கூட்டணிக்கு கடிவாளம் போட்டுள்ளது. மயிலாடுதுறை அருகே மணல்மேட்டில் கலைஞர் உருவ சிலையை திறந்து வைத்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேச்சு. திமுக முன்னாள் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான கலைஞர் மு. கருணாநிதியின் உருவ சிலை மயிலாடுதுறை மாவட்டத்தில் முதன்முறையாக மணல்மேடு கிராமத்தில் திமுக வடக்கு ஒன்றியம் சார்பில் நிறுவப்பட்டுள்ளது. மணல்மேடு கடைவீதியில் உள்ள கலைஞர் படிப்பகம் வளாகத்தில் கலைஞரின் 8.25 அடி உயரம் கொண்ட முழு உருவ வெண்கல சிலை நிறுவப்பட்டுள்ளது. தஞ்சாவூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். முன்னதாக அவர் திமுக கொடிக்கம்பத்தை திறந்து வைத்து கொடியேற்றினார். அவருக்கு மாவட்ட திமுக சார்பில் புத்தர் சிலை மற்றும் செங்கோல் பரிசாக வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளிக்கல்வித்துறை அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் CV Meyyanathan, மாவட்ட திமுக செயலாளர் நிவேதா முருகன் MLA மற்றும் திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மேடையில் பேசிய அமைச்சர் உதயநிதி, மயிலாடுதுறை மாவட்டத்தில் கலைஞரின் முதல் உருவ சிலையை திறந்து வைப்பது மகிழ்ச்சி அடைகிறேன். சந்தித்த அனைத்து தேர்தல்களிலும் வெற்றியை மட்டுமே பெற்ற கலைஞர் இந்திய அரசியலில் முக்கிய பங்கு வகித்தவர் என்றும், கடந்த மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணி பாசிச பாஜக கூட்டணிக்கு கடிவாளம் போட்டுள்ளது என்றும் பேசினார்.
கலைஞர் கோட்டத்தையும் கலைஞருடைய திரு உருவ சிலையும் திறந்து வைத்துவிட்டு இங்கே வந்திருக்கின்றேன். அதை தொடர்ந்து இன்னைக்கு மயிலாடுதுறை மாவட்டத்தில் கலைஞர் அவர்களுக்கு வைக்கப்படும் முதல் சிலையாக இங்கே கலைஞருடைய திருவுருவ சிலையை நான் திறந்திருக்கின்றேன். மயிலாடுதுறை மாவட்டத்திற்கும் கழகத்திற்கும் கலைஞருக்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டு. கலைஞர் அவர்களுக்கு மிகவும் பிடித்த பூம்புகார் இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் தான் இருக்கு. அதற்கு மேல நம்முடைய இனமான பேராசிரியர் தான் அவர் பிறந்த ஊர் இந்த மயிலாடுதுறை மாவட்டம். அப்படிப்பட்ட பெருமைகளை கொண்ட மயிலாடுதுறையில கலைஞர் சிலையை திறந்து வைப்பதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன். இதற்காக உழைத்த மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அண்ணன் திரு மெய்யநாதன் அவர்களுக்கும், மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் திரு நிவேதா முருகன் அவர்களுக்கும், ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் திரு இளைய பெருமாள் அவர்களுக்கும், கழகத்தின் அனைத்து நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்நாடு எங்கும் கலைஞருடைய சிலைகளை நாம் திறந்து வைக்கணும்னா கலைஞருடைய கொள்கைகளை, அவருடைய லட்சியங்களை, அவருடைய முழக்கங்களை தமிழ்நாடு எங்கும் கொண்டு சேர்க்கிறோம் என்றுதான் அர்த்தம். போட்டியிட்ட தேர்தல்கள் அனைத்திலும் வெற்றியை மட்டுமே பெற்றவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள் மட்டும்தான். தமிழ்நாட்டுடைய முக்கால் நூற்றாண்டு அரசியலை தீர்மானித்தவர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இந்திய அரசியலிலும் தவிர்க்க முடியாத ஆளுமையாக தெரிந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு தமிழ்நாடு அடைந்திருக்கின்ற அனைத்து வளர்ச்சிகளுக்கெல்லாம் அடித்தளமிட்டவர் பாதையை வகுத்திருந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அப்படிப்பட்ட கலைஞருடைய வழியில நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு சிறப்பான ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இந்தியா இந்தியாவாக இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் நம்முடைய தலைவர்கள் உருவாக்கிய அந்த இந்தியா கூட்டணி தான். இந்தியா கூட்டணி தான் பாசிஸ்டுகளுக்கு கடிவாளம் போட்டிருக்கு. இந்த மயிலாடுதுறை மக்களவை தொகுதியில 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல நம்முடைய கூட்டணி கட்சியான காங்கிரஸ் வேட்பாளர்.